பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட அந்த செய்தி வெளியான உடனே தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியது. அந்த கொலை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியும் அந்த கொலைக்கு கண்டனம் தெரிவித்தும் பேரணி மாநாடு நடத்தியிருக்கிறார் திரைப்பட இயக்குனர் பா.ரஞ்சித். அங்கே அவர் பேசின விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு அந்த அவர் பேசின விஷயங்கள். அதுக்கு முன்னாடி பா.ரஞ்சித்தை பற்றி நம்ம கருத்து என்ன அப்படின்னா, அவருடைய திரைப்படங்களில் வந்து நமக்கு விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். அதை தாண்டி ஒரு சிறந்த கலைஞன். அவருடைய முதல் படம் அட்டகத்தி வந்த உடனே பார்த்தா, ஆகா தமிழ் திரையுலகுக்கு ஒரு அற்புதமான ஒரு புதிய இன்னும் ஒரு இயக்குனர் கிடைச்சிட்டார் அப்படின்னு கொண்டாடியவர்களை நானும் ஒருத்தன். இவர் தொடர்ந்து அது மாதிரி தான் சர்பேட்டா பரம்பரையாக இருக்கட்டும், ஒவ்வொரு திரைப்படமே தன்னுடைய முத்திரையை பதிக்கும்படியான கதைகள் அதை எடுத்து வச்சுக்கிறது. அடுத்தது இதை Cinema தாண்டி அவரை நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு சுயநலத்தோடு இல்லாமல் தனக்கு மனசில் பட்ட சில விஷயங்களை பொதுப்படையாக பேசுகிறது இருக்குல்ல. ஏன்னா பொதுவாக சினிமாவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, பிரபல்யம் இருக்குது, நம்ம ஏன் தேவையில்லாத சர்ச்சைகளில் போய் மாட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க பெரும்பாலானவர்கள். இப்போ அதை மீறி இப்போ பல பேர் திரை நட்சத்திரங்கள் வந்து பொது விஷயம் கருத்து சொல்கிறாங்க, வரவேற்க வேண்டிய விஷயம். அதில் இவரையும் நம்ம வரவேற்கிறோம். அன்னைக்கு இவர் பேசுனதில் சில விஷயங்கள் வந்து ஒரு முரண்பாடான விஷயங்களாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம அதை சுட்டிக்காட்ட வேண்டியதாக இருக்குது. அதை தான் இங்கே நம்ம சொல்ல போகிறோம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பேச்சு இதில் ஒரு நாள் வரும், நீ எங்கிட்ட வருவ, உதவி செய்யுங்கன்னு கெஞ்சுவ அப்படிங்கிறாரு ஒரு இதை, அதாவது மாற்று சாதியினரை. அதை தான் அவர் பேசுகிறதுடைய அர்த்தம் அதுதான். ஆனால் இதுதான் ambethkar சொல்லி கொடுத்தாரா? ambethkar என்ன சொன்னார்? தலித் மக்கள் ஏற்கனவே ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களாக இந்த சமுதாயத்தில் வந்து நடத்துகிறாங்க, அவங்க இந்த பொது சமுதாயத்தோட கலந்து வாழணும், அந்த நிலைமையை உருவாக்கணும் அப்படின்னு தான் அவர் சொன்னார். அதற்காக தான் அவர் பாடுபட்டார். ஆனால் ambethkar வந்து அவர் அனுபவிக்காத துயரங்கள் இல்லை, அவர் சீர்படுத்தாத விஷயங்கள் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மகத்தான ஒரு தலைவர் அவராக தான் சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் என்னென்னா, அம்பேத்கரோட நினைவுக்கு வரக்கூடிய பல விஷயங்களில் ஒன்று, இப்போ பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அம்பேத்கர்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர் அப்படின்னு. சொல்லப்போனால் அண்ணல் ambethkar தேசத்தந்தை அப்படின்னு அவரை சொல்லலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவில் உள்ள பெண்களுக்கெல்லாம் தந்தை அப்படி சொல்லலாம். குறிப்பாக ஏன் அப்படின்னா, பெண்களுக்கு சொத்துரிமை அப்படிங்கிற விஷயத்தை முதல் முதலாக அதை வந்து கையில் எடுத்தது அவர் தான். அதுமாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ambethkar பற்றி சொல்கிறதுனா. அவர் அண்ணல் வந்து எவ்வளவோ விஷயங்கள் சாதிச்சிருக்கிறாரு. இவர் வந்து அண்ணல் ambethkar பெயரை பயன்படுத்தி அவருக்குடைய கருத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவராக இருக்கிறார். இப்போ நாங்கள் தான் வந்து இங்கே நாங்கள் நினைக்கலன்னா ஒன்றும் முடியாது அது இதுன்னா, இவருடைய அந்த உணர்வுக்கரமான அந்த பேச்சை நம்பக்கூடிய அப்பாவிகள் இருப்பாங்களா, அது எல்லா சமுதாயத்துலேயுமே இருப்பாங்க, எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்துலேயுமே அந்த உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கிறவங்க பெரும்பாலான பேர் இருப்பாங்க. அப்போ அவங்கள தூண்டி விடுறதா தானே இது இருக்குது.
இது கொலை நடந்தது, நிச்சயமாக வந்து அது கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். அந்த குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படணும். இப்போ அதற்கான விஷயங்களில் தமிழ்நாடு காவல்துறை ஈடுபட்டிருக்கு. அவங்களுடைய எவ்வளவு தீவிரமாக அதில் வந்து அவங்க உழைத்து கொண்டு இருக்கிறார்கள் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து நிறுத்தணுங்கிறதுல ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செய்திகளே சொல்லுது. எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய குற்றவாளிகள் பழைய கேஸெல்லாம் ஆராய்ச்சி இது யாராரா இருக்கும், இவனாக இருக்குமா அவனாக இருக்குமா, அதை தொடர்பு உள்ளவங்க, இப்படி அக்கு வேறு ஆணி வேற அலசி கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. ஒவ்வொருத்தராக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, இன்னும் சில பேரை தேடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழலில் இது வந்து ஒரு ஜாதி ரீதியான ஒரு விஷயமா முன்னிறுத்துறது இருக்குல்ல, அது எவ்வளோ ஒரு தவறான ஒரு விஷயம், மக்களை தவறாக வழிநடத்துகிற ஒரு விஷயம். இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒரு முகம் வந்து ஒடுக்கப்பட்ட இனத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பலருக்கு கல்விக்கான விஷயங்களை உதவுனாருன்னு இருக்குது, பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதை தாண்டி அவரை பற்றி தொடர்ந்து வரக்கூடிய காவல்துறையில் சரணடைந்தவர்களாக இருக்கட்டும், கைது செய்யப்பட்டவர்களாக இருக்கட்டும், அவங்க சொல்லக்கூடிய வாக்குமூலங்கள், காவல்துறை சொல்கிறது, இன்னும் மூத்த பத்திரிகையாளர்கள் பல பேர் இப்போ யூடியூப்பில் பேசுகிறதா இருக்கட்டும், எழுதுறதா இருக்கட்டும், ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளாக இருக்கும் பத்திரிகைகளில். அப்போ அது ஆம்ஸ்ட்ராங்குடைய இன்னொரு முகத்தை காட்டக்கூடியது தானே இருக்குது. பல கேள்விகள் எழுப்புறாங்கல்ல. இப்போ வந்து இவர் ஒரு பொது நோக்கத்தோடு செயல்பட்டாருன்னா இவர் எதுக்கு இத்தனை லட்சத்துக்கு துப்பாக்கி வச்சுருந்தார்? இவர் வந்து ஒரு அகில இந்திய கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர், ஆனால் ஏன் வடசென்னையை விட்டு அவர் வந்து வெளியில் ஒரு பொது விஷயத்துக்காக வரலை? எத்தனையோ தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான விஷயங்கள் இருக்குது, நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் ஏன் வரலை? இப்படியான கேள்விகள் எழுப்புறாங்கல்ல. இப்போ இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு அரசியல் ரீதியான கொலை, ஜாதி ரீதியான கொலைன்னு ஒரு மடைமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒன்று. இல்லை இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதில் பா ரஞ்சித் பேசுகிற விஷயத்தை வச்சே நான் சொல்கிறேன். இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கே இவர் வந்து ஒரு காட்டி கொடுத்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுதுவதற்கான ஒரு சூழலும் அவருடைய பேச்சு ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, ஒரு புத்த மதத்தை ஆம்ஸ்ட்ராங் தீவிரமாக பின்பற்ற பிறகு, அவர் மகள் பிறந்த பிறகு ஒரு சில பேரெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாரு, ஒதுங்கிட்டாரு, ஒரு சில பேரை வந்து கூட சேர்க்கறது இல்லை அப்படின்னு. அப்போ கூட சேர்க்கக்கூடாத அளவுக்கான ஆட்கள் கூட தான் ஏற்கனவே பழகிட்டு இருந்திருக்கிறாருங்கிற விஷயத்த பா ரஞ்சித்தே சொல்கிறார். அப்போ பா ரஞ்சித்துக்கு அது தெரிஞ்சிருக்கு. ஆனால் வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா, நான் அறிந்த வரைக்கும் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய கொள்கையும் இவர் கொள்கையும் ஒன்றுங்கிறார் பா ரஞ்சித். இது மாதிரி ஒடுக்கப்பட்டவங்களுக்கான ஒரு விஷயம்னா பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் இவர் ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டதாக தெரியல. அப்போ வெளியில் செய்திகள் வராத அளவுக்கு இவங்க தனிப்பட்ட முறையில் சந்தித்து பழகினாங்களா, இல்லைன்னா எப்படி இவருக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து இத்தனை பேரை ஒதுக்கி வச்சுருந்தார் அப்படின்னு? அப்போ அதுலேருந்து ரெண்டு விஷயம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த ஒதுக்கி வைக்கப்பட வேண்டியவர்களையோடலாம் பழகியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை ஒட்டி சொல்லப்போனால் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாவட்ட தலைவராகவே வந்து ஒரு குற்றப்பின்னணி உள்ளவரை வந்து நியமித்தாருங்கிறது ஒருத்தரை பற்றி வந்திருக்குது. இந்த குற்றப்பின்னணினோன்னு இந்த கொலையில் சம்மந்தப்பட்டவரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன கட்சியில் பாருங்கள், எத்தனை இந்த தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இருக்குங்கிறது இதை வச்சு தெரிஞ்சுக்கலாங்கிற அளவுக்கு இருக்குது. திமுக, அதிமுக, தமிழ் மாநில congress, பாஜக எல்லாம். இல்லை திமுகவில் மட்டும் சொல்கிறாங்க வந்து அங்கே அருளுங்கிற வழக்கறிஞர் வந்து எங்கள் கட்சி உறுப்பினர் இல்லை ஆதரவாளருங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தனை கட்சியிலையும் இருக்கிறாங்க இந்த மாதிரியான ஒரு இதில். வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் மேலேயும் அந்த மாதிரியான புகார் தான், ஒரு விமர்சனம். புகாருங்கிறத விட விமர்சனம். ஏன்னா அவர் நீதிமன்றத்தின் அடிப்படையில் அவர் வந்து தன்னை அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்திருக்கிறார் சட்ட ரீதியாக ஒன்று. அடுத்தது ஒரு கொலை விஷயம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தா இவர் மேலே வந்து எஃப்ஐஆர் இல்லை. ஆனால் இந்த கொலை செய்தவர்கள் சொல்வது என்னன்னா இதில் எஃப்ஐஆரில் இல்லையே தவிர இவர் தான் காரணங்கிற மாதிரி தான் அவங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. சரி, இதை பா. ரஞ்சித்துடைய பேச்சிலே வெளிப்படுது. சில பேர் ஒதுக்கி வச்சாங்கிறதுல இருக்கிறது அவ்வளவு ஆழமான ஒரு விஷயம் அது. அப்போ யார் அவங்க? இப்போ பா. ரஞ்சித்து இதை வந்து காவல்துறையிட்ட சொல்லணும். எனக்கு வந்து தெரியுங்க இவங்க கூடலாம் பழகிட்டு இருந்தார், இப்போ இல்லைன்னு. ஏன்னா அதன் மூலமாக இந்த கொலையிலே இதோடைய பின்னணி வந்து தெரியறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் தமிழ்நாடு காவல்துறை இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதை சொன்னது போலவே அவ்வளவு தீவிரமாக செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. தனிப்படைகள் அமைத்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்களாக இவர் அதை செய்யணும் இல்லையா? ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் கண்காணிச்சிட்டே இருப்போம், அது இல்லைன்னா சிபிஐ வேணும், சிபிஐ வேணும். சிபிஐ இதுக்கு ஒன்றும் புரியல. அது சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த நடவடிக்கைகளில் என்ன தொய்வு ஏற்பட்டுருச்சு. ஆரம்பகட்ட விசாரணை நடந்து கொண்டு இருக்கும்போதே இவர் வந்து இதுக்கு பின்னணியில் இது இருக்குது, அரசியல் இருக்குது, அதுன்னு சொன்னதெல்லாம் என்ன காரணம்? அப்போ அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவர் காவல்துறையிட்ட சொல்லணும். தவிர இவர் சிபிஐ சொல்கிறாரு, சிபிஐ அமலாக்கத்துறை இதன் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் பல வழக்குகள் பிடிபட்டிருக்கலாம். அதே நேரத்தில் அவங்க மேலே உள்ள அந்த அமைப்பு மேலே உள்ள இப்போ கடுமையான விமர்சனங்கள் வைக்கக்கூடிய அளவுக்கான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. பல பேர் விமர்சனம் வச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அது ஒன்றிய அரசுடைய ஒரு கைப்பாவையாக செயல்படுகின்றன அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனம் இருக்குது இல்லையா? அவர் வந்து இங்கேருந்து பிடுங்கி கொண்டு போய் அங்கே கொடுத்து ஒன்றிய பாஜக அரசு கையில் அதை போகணும்னு ஏன் நினைக்கிறார் பா. ரஞ்சித்? அடுத்தது அந்த பேச்சில் என்னென்னமோலாம் பேசுகிறாரு. ஆனால் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக, பரவலாக அறியப்பட்ட விஷயமாக, தெரிந்தங்கிறத விட அவர் அறியப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பின்னணியில் ஆருத்ரா மோசடி நிதி நிறுவனம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அந்த மோசடி நிறுவனத்தில் பங்கு வகித்தவர்கள் பாஜகவிலையும் பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. அப்போ இது எந்த லிங்க் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு வார்த்தை கூட அவர் பேசவே இல்லையா. ஆனால் அதே நேரத்தில் நானும் பாஜகவுக்கு எதிரி தாங்கிற மாதிரி ஒரு சொதப்பலான ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அதாவது ஆம்ஸ்ட்ராங் வந்து பல பேரை இந்து மதத்திலேருந்து பௌத்த மதத்துக்கு மாற்றினாராம், அதனால் வந்து அந்த கோணத்திலும் விசாரிக்கணும். அது இது வந்து எப்படின்னா பாஜக இந்துத்துவ அமைப்பினர் சொல்லக்கூடிய ஒரு விமர்சனமாக தான் அதை பார்க்க முடியும். ஆனால் அந்த மாதிரியான இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறதா தெரியலையே. ஏன்னா இவர் அப்படி எத்தனை பேரை மாற்றினார், அது ஏற்கனவே சர்ச்சையாச்சா, இல்லை இந்து அமைப்புகள்லேருந்து யாராச்சும் இது வரைக்கும் அறிக்கை விட்டாங்களா, பேசுனாங்களா, எதுவுமே இல்லையே.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்னா அவருக்கு மாநில தலைவராக இருக்கிறார், தேசிய கட்சி மாநில தலைவராக இருந்தாரே ஒழிய ஒரு வட சென்னை பகுதியில் அதிகபட்சம் ஒரு சென்னையை தாண்டி அவர் வந்து இது பண்ணலையே. அவருடைய நடவடிக்கைகள் ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை சொல்கிறேன், அந்த மாதிரி இல்லையே. அப்போ இவர் வேணுனே இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு இல்லாத ஒரு வழி நோக்கி இவர் காட்டுறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இதில் இவர் திமுக மேலே அவ்வளவு கடுமையாக, அது இப்போன்னு இல்லை, ஆரம்பத்துலேருந்து அப்படி தான். மாமன்னன் அப்படின்னுங்கிற ஒரு படம் இவருடைய சிஷ்யர் மாரி செல்வராஜ் எடுத்தார். உதயநிதி இப்போ அமைச்சராக இருக்கிறவர், அவர் நடித்தார், தெரியும் எல்லாருக்கும். அது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை அரசியல் ரீதியாகலாம் எப்படி வந்து அவங்க மரியாதையின்மையாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறத காட்சிப்படுத்தினார். ரொம்ப சிறப்பாக காட்சிப்படுத்தியிருந்தார். நானும் ரசித்து அதை வந்து ரசிச்சுன்னு இல்லை, ஒரு மனம் வந்து நெகிழ்ந்து போய் இப்படியும் ஒரு படம் எடுக்கிறாங்க, நல்லா இருக்கு, இது வந்து சமுதாயத்தில் சொல்லப்பட வேண்டிய கருத்துன்னு சொல்லி விமர்சனம் வந்து பண்ணியிருக்கிறேன். நல்ல படம் அது. அந்த படம் வந்தோடனே இவர் என்ன சொன்னார், பா ரஞ்சித்து, திமுகவில் தான் இப்படி நடக்குது, இதை வந்து உதயநிதி இது பண்ணணும். அது ஒன்றும் விமர்சனத்துக்கெல்லாம் பண்ணக்கூடாதுங்களாம் ஒன்றும் யாருன்னு கிடையாது. இந்த திமுக மீதான இவருடைய ஒரு ஒவ்வாமை இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு வெளிப்படக்கூடிய விஷயமா மற்ற கட்சி மற்ற விஷயங்கள்லாம் தலையிட மாட்டார். திமுக அதுக்கு எதிராக இருக்கணும் அப்படின்னு. இவருடைய சிஷ்யனும் அப்படி தான். கர்ணன் படம் எடுத்தார் தனுஷை வச்சு. இந்த கொடியன் குளத்தில் நடந்த ஒரு கொடூர சம்பவம், அது 1995 நடந்தது. அப்போ முதலமைச்சராக இருந்தது அதிமுக சார்பில் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அப்போ தான் அந்த கொடூரம் நடந்தது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு கொடூரம். அது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 1997ன்னு சொன்னார். 1997 திமுக ஆட்சி நடக்குது, கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர். அப்புறம் இதுக்கு அப்போவே அந்த மாமன்லாம் படத்தை வரதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் அது. உதயநிதி வந்து அறிக்கை விட்டார். அறிக்கையில் அவர் ட்விட்டரில் போட்டார், இந்த மாதிரி இதை மாற்றுங்கன்ட்டு. அப்பையும் வந்து மாரி செல்வராஜ் என்ன பண்ணாருன்னா 90களின் பிற்பகுதி அப்படின்னாரு. அப்போ என்ன 90களின் பிற்பகுதினா 96லேருந்து அப்பயும் அது திமுக ஆட்சியை தான் சொல்லுது. இப்படி திமுக மீதான ஒரு வெறுப்பு ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீதான வெறுப்பு. அது அவருடைய ப ரஞ்சித்துடைய neelam அமைப்பு சார்பாக கம்யூனிஸ்டுகளை விமர்சித்து இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லிலாம் வந்தது ஏற்கனவே. ப ரஞ்சித்துக்கு சொல்லிக்கிறேன், இல்லை அவர் நம்பக்கூடிய அவர் பேசுகிறதெல்லாம் வந்து உண்மைன்னு நம்பக்கூடிய அப்பாவிகளுக்கு சொல்கிறேன். நீங்கள்லாம் ரொம்ப அந்த காலம் மாதிரி ஒரு நூலகத்துக்கு போகணும், இல்லை யார்ட்டையாவது போய் புத்தகம் வாங்கி படிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. கூகுளில் போடுங்க, அப்பு, பாலன், பாட்டாக்குடி இரணியன், இப்படியான ஒரு பேர்கள் கம்யூனிச அந்த கம்யூனிஸ்டருடைய கொள்கையின் அடிப்படையில் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த சீனிவாச ராவ், இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம். நான் சொல்கிறது ரொம்ப கம்மியானவங்க. அதை கூகுளில் போடுங்க. அவங்க அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக யார் நின்றார்களோ அவர்களுக்கான அழித்தொழிப்புக்கான ஒரு விஷயம் முதற்கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தன்னுடைய வாழ்க்கையை உயிரையை அர்ப்பணித்த பொது உடைமை தோழர்கள் கம்யூனிஸ்டுகள், அதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ இவருடைய பார்வையை பாருங்கள். பா ரஞ்சித் வந்து ஒரு சமூக நீதி அப்படின்னாலே திமுக அப்படிங்கிறத தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய அமைப்புகளில் திமுக தான் நினைவுக்கு வரும்.
அது நிறையா விஷயங்கள் பட்டியல் போடலாம். இப்போ நேரமின்மைங்கிற இது அதையும் நீங்கள் கூகுளில் பார்த்துங்க. ஆனால் இவர் திமுக சமூக நீதி அப்படின்னா திமுக நினைவுக்கு வரணும், திமுகவுக்கு எதுக்கணும், பொது உடைமை கட்சியாக பொது உடைமை எதுக்கணும் கம்யூனிசத்தை. ஆனால் பிஜேபியை தொடக்கூடாது. 1-2 விஷயங்களில் இவர் வந்து பிஜேபி இந்த நீட்டு விஷயத்துக்கெல்லாம் 2-3 தடவை அறிக்கை விட்டாரே தவிர, இந்த ஒன்றிய பாஜக அரசு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு மக்களுக்கு செஞ்சிருக்கு எதிர்மறையாக தான் செயல்படுது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய கல்விக்கான நிதியை வந்து மிக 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 குறைத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த மாணவர்கள் படிக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தியது பாஜக. ஒரு வாயே திறக்கலையா? ஏன்னா எல்லாரும் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க, பாஜகவை வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அப்போ நம்ம சும்மா இருந்துடக்கூடாதுன்னு இவர் பேசுகிறாரோங்கிற எண்ணம் வரும் இல்லையா? ஏன்னா இவர் தான் மிகுந்த அறிவாளியாச்சே. அப்போ எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிந்து அதுக்கான ஒரு குரல் கொடுக்கணும்ல, அப்படி தானே தன்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஆனால் அந்த பாஜக அரசு இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு விஷயத்தை எதிர்மறையாக செயல்படுங்கிறத அதை கண்டித்தவர்களில் வந்து இவர் விமர்சிக்கிறார்ல திமுக கம்யூனிஸ்டுன்னு, இவங்களதான் ஒன்று. இந்த விஷயத்தில் congress ராகுல் காந்தி கூட நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இப்படி நிறையா சொல்லலாம். நான்லாம் சும்மா சுருக்கமாக சொல்லிட்டு இருக்கேன். நான் பேசுகிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு அதில் உங்களுக்கு எது இதெல்லாம் சந்தேகம் இருக்கும் நீங்கள் நான் சொன்னதை வச்சுட்டு நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், அதுதான் வழி. இவர் நிறையா விஷயங்கள் எதிர்மறையாக இருக்குது. அதாவது ஒரு ஆம்ஸ்ட்ராங் பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னா என்னுடைய உயிர் அப்படிங்கிறதுக்கு பேசுகிறாரு, சரி. ஆனால் கடந்த தேர்தலில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி தனியாக நின்றுச்சுல, அவர் வந்து திமுகவுக்கு தான் வாக்களிச்சேன்னு சொல்கிறாரு பா.ரஞ்சித். இப்போ அந்த விஷயத்துக்கும் வருவோம். இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியே பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விமர்சனமாக இருக்குது. உத்தரப்பிரதேசம் முழுக்க அங்கே இருக்கிற பாமர மக்கள்லேருந்து சமூக ஆர்வலர் வரைக்கும் எல்லாரும் தான் சொல்கிறாங்க. இதுவும் ஊடகத்தில் வந்த விஷயந்தான். வேணும்னு அதாவது அவங்க மேலே இருக்கக்கூடிய சிபிஐ வழக்கு, ஊழல் வழக்குகள், இதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக. இதனால தான் தன்னுடைய அண்ணன் பையனை வாரிசு அப்படின்னு அறிவித்தாங்க. அவர் வந்து பாஜக விமர்சிச்சாருன்னு சொல்லிட்டு கட்சியிலேருந்து ஒதுக்கி வச்சாங்க mayavathi. அது மட்டும் இல்லை, இவங்க கட்சியை சேர்ந்த எம்பியை பாஜக எம்பி தரம் தாழ்ந்து பேச அந்த விவகாரத்தில் மற்ற கட்சிகள்லாம் ஆதரிக்குது, இந்த எம்பி பக்கம் தான் நியாயம் இருக்குது, அதை கண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி பேசுனது தப்புன்னு. ஆனால் அந்த எம்பி அவர் கட்சியை விட்டு நிற்கிறார். யார்? mayavathi. அப்படிப்பட்ட அந்த வழித்தோன்றல்கள் வந்தது தான் இந்த பாஜக தமிழ்நாடு பிரிவு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்காக தானே பண்ணிட்டு இருந்தார். திமுக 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 தான் இது பண்ணிட்டு இருந்தார். அவருடைய எல்லையே வடசென்னை இல்லைங்களே. ஆனால் அதுதான் அவருடைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இன்னொன்று சொல்கிறாரு ஆம்ஸ்ட்ராங் வந்து, பறையரும் வன்னியரும் இந்த ரெண்டு இனத்தவரும் வந்து பிரிக்கிறது வந்து திராவிடம் தான் அப்படின்னு. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது இதெல்லாம்? ஆக இதில் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நிச்சயமாக ஆம்ஸ்ட்ராங்னு இல்லை, யார் வந்து ஒரு கொலை செய்யப்பட்டால் அந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் நடக்காத அளவுக்கான நடவடிக்கை இருக்கணும். நடந்துருச்சுன்னா அதுக்கான குற்றவாளிகள் உரிய தண்டனை கிடைத்தே ஆகணும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன ஒரு கொடூரம் அது! ஒரு கண்டந்துண்டமாக வெட்டி மனைவி குழந்தைகள், அவருடைய அந்த வீடியோலாம் பார்த்தா கண்ணு கலங்குது. அந்த பழைய வீடியோ ஒன்று பார்த்தேன், குழந்தையோட அவர் கொஞ்சி மகளக்கூடிய ஒரு வீடியோ. அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்குறப்ப எவ்வளோ மனசு இருக்குது.
ஆனால் அந்த கொலை எந்த விதத்திலும் நியாயப்படுத்தக்கூடியது அல்ல. ஆனால் அந்த கொலையை வைத்து அந்த விசாரணை திசை திருப்பும் விதமாக யார் பேசினாலும் அதை நம்ம வந்து கண்டிக்கணும். இப்போ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு விஷயங்கள், அவங்கள வந்து எப்படி இந்த பொதுத்தளத்தில் வந்து இணைக்கிறது, அதுக்கான நடவடிக்கைகள் என்ன, இது எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறார். அவருக்கு வந்து அந்த ஜாதி தலைவர் அப்படிங்கிற ஒரு முத்திரையெல்லாம் அவருக்கு எப்பயோ போயிடுச்சு. அது ஆரம்பத்தில் அப்படி இருந்தது, அதுக்கப்புறம் போயிடுச்சு. விடுதலை சிறுத்தைகள் ஒரு பொது கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ இவர் சொல்கிறார் பொது தொகுதி நிற்க முடியுமா போகணும், நின்று வெற்றி பெறுவதற்கான இதெல்லாம் வந்து இதான் சொன்னேன். இதையும் நீங்கள் கூகுளில் தான் தேடணும், வெற்றி பெற்றிருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. அதனால் இவர் வேணுன்னு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான செல்வாக்கில் இருக்கக்கூடிய thirumavalavan அவர்களை வந்து அப்புறப்படுத்தும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தோன்றது கருத்து இதுதான். என்ன அப்படின்னா, பாஜகவை கடுமையாக எதுக்குறாரு, பாஜக பற்றி பேச தயாராக இல்லை பா.ரஞ்சித். இதான் அதில் உள்ள விஷயம். அதுதான். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவரே வந்து இவருக்கு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஏற்கனவே பழகிட்டு இருந்தவர்கள்ட்ட யார் யார் விட்டு ஒதுங்கினார், கூட சேர்க்காம, இவர் சொன்ன வார்த்தை தான். அதை இவர் காவல்துறையிட்ட சொல்லணும், இல்லை காவல்துறை இவர் விசாரிக்கணும். அது ஒரு இது. அடுத்தது, அவர் அன்னைக்கு பேசின விஷயத்தில் மிகப்பெரிய வரலாற்று புரட்டு தான் சொல்லணும். இல்லை இப்படி சொல்லலாம், தெரியாமல் சொல்லியிருந்தால் அறியாமை, தெரிஞ்சு சொல்லியிருந்தால் அயோக்கியத்தனம், ரெண்டில் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. ரெண்டும் தப்பு தான். ஏன்னா ஒரு பொது மேடையில் தான் சொல்லி எதுக்க இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் என்ன ஒருத்தன் நம்புகிற மாதிரியான ஒரு இடத்துல நம்ம இருந்தாலும் கூட 1க்கு 10 தடவை உறுதிப்படுத்தி சொல்லணும். மிக தவறான ஒரு பொய்யை, வரலாற்று புரட்டை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு பா.ரஞ்சித். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறுபடியும் வந்து ஆரம்பத்தில் சொன்ன அந்த முன்னுரை மாதிரியே பின்னுரையிலையும் சொல்கிறேன். பா.ரஞ்சித் என்கிற கலைஞன் வந்து பாராட்டப்படக்கூடிய ஒரு கலைஞன். அதே நேரத்தில் பா.ரஞ்சித் அவர்களுடைய பேச்சுக்கள், ஏச்சுக்கள் இது புறந்தள்ளப்பட வேண்டியவை, விமர்சிக்கப்பட வேண்டியவை. நன்றி.